ஹாய் வீவர்ஸ், புரட்டாசில நான்வெஜ் கேக்குதா? அப்ப இதை செய்யுங்க. ஆனா கத்திரிக்காவை பார்த்த உடனே நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் தான் செய்ய தோணும். கத்திரிக்காவுல பிரியாணியும் செய்யலாம். வாங்க ரெசிபிக்குள்ள போகலாமா? பிரியாணி செய்யறதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய் போதுங்க. கத்திரிக்காயுடைய வால் பகுதியை கட் பண்ணிட்டு வயிற்று பகுதியை நாலா வகுந்துடணும். அப்பதான் அதில் வச்சு மசாலா ஸ்டஃப் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸ்டஃபிங்க்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்க்கலாமா? உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கட்டி தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மசாலாவை கத்திரிக்காவை உள்ள வச்சு ஸ்டஃப் பண்ணிட்டு, மசாலா தடவி வச்சிருக்கிற கத்திரிக்காவை நல்லெண்ணெயில போட்டு ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எல்லா கத்திரிக்காவும் எல்லா சைடும் நல்லா வெந்து ஃப்ரை ஆயிட்டு, அதுக்கப்புறமா பிரியாணி செய்யறதுக்கு குக்கர்ல ஆயில் ஆயில் சூடான உடனே ரம்பல சேர்த்திருக்கிறேன். பவுடர் பண்ண பிரியாணி மசாலா, ஸ்லைஸா கட் பண்ண ரெண்டு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதோட ஃப்ளேவர் நல்லா வந்த பிறகு மசாலா சேர்க்கணும். மஞ்சள் தூள், வத்தல் தூள், மல்லித்தூள் நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போறது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுறணும். ஒன்றரை கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காவும் அது கூட உள்ள மசாலாவையும் சேர்த்த பிறகு ஊற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை தண்ணி கொதி வந்தோடனே சேர்த்த உடனே அது கூட தேவையான அளவு உப்பும் அரை டம்ளர் அளவு தேங்காய் பாலும் சேர்த்து ஆக மொத்தம் தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து ரெண்டு டம்ளர் ஊத்திருக்கிறேன். கடைசியில ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு மேல வாழலைய வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு மீடியமான தீயில ஒரு விசில் வேக வச்சு எடுத்துட்டோம்னா கத்திரிக்காய் biryani ready. Chicken biryani, mutton biryani இதுங்களெல்லாம் அடிச்சு விழுங்கிரும் இந்த கத்திரிக்காய் பிரியாணி. ஒரு தடவை கத்திரிக்காய் வாங்கி இதே போல செய்து பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க செய்து பார்ப்பீங்க. அன்டில் then, இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.